வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் ஒரு லோ பட்ஜெட்டில் வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருங்க. அந்த வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். ஆலங்குளத்தில் அண்ணா நகரில் அமைஞ்சிருக்குது. கடைசியில் மொத்தம் 2.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 850 சதுரடியில் சவுத் ஃபேஸிங்கில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. 2 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் ஒரு பாத்ரூமும் ஒரு மோட்டார் ரூமும் வச்சுருக்காங்க. இந்த வீட்டுக்கு தென் பக்கம் பாதை, கிழக்கு பக்கம் பாதை, ரெண்டு பக்கம் பாதையோட கார்னர் பிளாட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரோம். ஆலங்குளத்தில் லோ பட்ஜெட்டில் இந்த ஒரு வீடு தான் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் இன்னொரு வீடு சேல்ஸுக்கு இருக்குது இதே பட்ஜெட்டில். வீட்டோட ஹால் அப்புறம் ரைட் சைடில் வீட்டுக்கு உண்டான கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் 2 பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூமும் இன்னொரு பெட்ரூமுக்கு பாத்ரூம் இல்லாமல் வெளியிலே அமைச்சு கொடுத்துருக்காங்க. டிவி சூட்கேஸ் சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் செல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரமோட் பண்ணி நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணி தரோம். உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் கால் பண்ணுங்கள். சூப்பராக உங்கள் ப்ராப்பர்ட்டியை வாங்கி தரோம், நல்ல ப்ராப்பர்ட்டியை வாங்கி தரோம். உங்களோட கொட்டேஷனுக்கு ஏற்ற மாதிரியே சூப்பர் ப்ராப்பர்ட்டி தென்காசியில் ஃபுல்லாக அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு ஏற்ற ப்ராப்பர்ட்டி உங்களுக்காக வெயிட் பண்ணுது. வாங்க நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணுங்கள். வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். நல்ல வீடு ஆலங்குளத்தில் லோ பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்குது. Thank you for வாட்சிங்.